இன்றைய 1400 வருடங்களுக்கு முன்பாகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வரதட்சணையை ஹராமாக்கி மஹர் என்ற தொகையை ஹலாலாக்கினார்கள். நமக்கெல்லாம் தெரியும், மஹர் என்பது குடும்பத்தார்கள், பெண் வீட்டார்கள் என்ன ஆசைப்படுகிறார்கள், என்ன தொகையை சொல்கிறார்கள், அந்த தொகையை சந்தோஷத்துடன் மகிழ்ச்சியுடன் கொடுத்து அதை வெளிப்படுத்தி அந்த பெண்மணியை திருமணம் செய்வது. இப்படி திருமணம் செய்வதன் மூலமாய்த்தான் இரு வீட்டார்களுக்கும் பந்தம் உறுதியாகிறது. ஆகவே திருமணம் என்பது வெறுமன வியாபாரத்திற்கு மட்டுமல்ல, திருமணம் என்பது வியாபாரம் மட்டுமல்ல, அது இரு வீட்டாருடைய வாழ்க்கை பந்தமாகும். அந்த பந்தத்தை வரதட்சணை என்ற கொடுமையின் காரணமாய் நாம் முறித்துவிடக் கூடாது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இதை தொடர்ந்து ஒரு மனிதன் தன்னுடைய உயிரை தானே மாய்த்துக் கொள்ளலாமா? மாய்த்துக் கொண்டால் மார்க்கத்தில் என்னவெல்லாம் தண்டனை இருக்கிறது என்பதை கொஞ்சம் பார்ப்போம். அதாவது நம்முடைய மார்க்கம் சொல்ல வருவது, எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் இருந்தாலும், நம்முடைய உறவுகளை நம்மை தொல்லைப்படுத்தினாலும், நம்மை சுற்றி உள்ளவர்கள் சூழ்ச்சி நடத்தப்பட்டாலும், நமக்கு சூழ்ச்சி செய்தாலும், நம்முடைய உயிரை நாமே மாய்த்துக் கொள்ளக் கூடாது, அழித்து விடக் கூடாது, தற்கொலை செய்து விடக் கூடாது. ஏனென்று சொன்னால் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தின்படி ஒருவன் தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வதை ஹராமாக்கி இருக்கிறார்கள், ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. பக்கா ஹராம், செய்யவே கூடாது, அதை பற்றி யோசிக்கவே கூடாது. அப்படி செய்து விட்டால் மிகப்பெரிய தண்டனை இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். புகாரி ஷரீஃபில் 5778வது ஹதீஸாய் பதிவு செய்யப்படுகிறது. மன் தரத்தா மின் ஜபலின் ஃபகத்தல நஃப்ஸஹு, யார் மலைக்கு மேலிருந்து ஏறி குதித்து இறந்து விடுகிறார்களோ, தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறார்களோ, அவர்கள் ஃபஹுவ ஃபீ நாரி ஜஹன்னம ஃபீஹா ஃபீஹி, நரகத்திலே அவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். எப்படி? ஹாலிதன் முகல்லதன் ஃபீஹா அபதா, நிரந்தரமாக நரகத்தில் அவர்கள் தொடர்ந்து இந்த செயலை செய்து கொண்டே இருப்பார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்ததாக நாயகம் சொன்ன வார்த்தை, யார் விஷம் குடித்து இறந்து போகிறார்களோ அவர்களும் நரகத்தில் விஷம் குடித்துக் கொண்டே இருப்பார்கள். யார் உக்கிரமான பொருளை கொண்டு கத்தியால் தன்னுடைய வயிற்றை குத்தி கொண்டு இறந்து விடுகிறார்களோ அவர்களும் நரகத்திலே தன்னுடைய வயிற்றில் கத்தியை கொண்டு குத்தி கொண்டே இருப்பார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் நரகத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்றார்கள் நாயகம் அவர்கள். இதனாலதான் தற்கொலை செய்து கொண்டால், தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொண்டால் மிகப்பெரிய தண்டனை இருக்கிறது என்கிறோம். கண்ணியமானவர்களே, எப்படி தண்டனை இருக்கிறது என்று நம்முடைய மார்க்கம் சொல்கிறதோ அதே போன்று அதற்கு சொல்யூஷனும் இருக்கிறது. என்னவென்று இருக்கிறது என்பதை நம்முடைய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது.
எப்படி அதிலிருந்து தடுத்துக் கொள்ளலாம், அதற்கு என்ன தீர்வு இருக்கிறது என்பது எல்லாம் நம்முடைய மார்க்கம் வழிகாட்டியிருக்கிறது. அதாவது வெறுமன தற்கொலை என்பது தீர்வல்ல. அப்படி தற்கொலை செய்து கொள்வதே அது நரகத்தின் வாசலை திறக்கும் சாவியாய் மாறிப்போய் விடுகிறது. மாறாக நமக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், நம்முடைய இரத்த உறவுகளை நம்மை துன்புறுத்தினாலும் நம்முடைய உயிரை என்றும் மாய்த்துக் கொள்ள கூடவே கூடாது. இதற்கு என்ன பிரச்சனை இருக்குது என்பதை அந்த பிரச்சனை எதிர்கொண்டு ஃபேஸ் பண்ண பழகிக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்குரிய சொல்யூஷன், அந்த பிரச்சனைகளை தீர்க்க நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி காட்டியிருக்கிறது. அதனுடைய தீர்வை நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. அதாவது ஒரு விஷயத்திற்கு ஆரம்பம் என்று இருந்தால் அதற்கு ஒரு முடிவு இருக்கத்தான் செய்யும். கவலை என்று ஒரு காலம் இருந்தால் அந்த காலம் வெகு தூரம் இருக்காது. அந்த காலம் முடிவதற்கு ஒரு நேரம் வரும். அந்த நேரத்தில் கவலை எல்லாம் தீரும், நம்முடைய துன்பங்கள் எல்லாம் தீரும், நம்முடைய சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அங்கிருந்து ஆரம்பிக்கும். எப்படி சூரியன் உதயமாகிறதோ அதே போன்று நம்முடைய கவலைகளும் மகிழ்ச்சிகளும் சூரியன் உதயமாவது போன்றே உதயமாகும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கவலையான காலத்தில், கஷ்டமான காலத்தில் மன தைரியத்துடன், மன மகிழ்ச்சியுடன், புத்திசாலித்தனத்துடன், பொறுமையுடன் எதிர்கொள்வதுதான். ஏனென்றால் பொதுவாகவே கஷ்டங்களை சகித்துக் கொண்டால்தான் சுபிட்சமான வாழ்க்கை பிறக்கும், நிம்மதியான நிரந்தரமான வெற்றி கிடைக்கும். இதை பற்றிதான் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சூரா இன்ஷிராவில் 5வது 6வது வசனமாக திரும்ப திரும்ப சொல்லி காட்டுகிறான். நிச்சயமாய் சத்தியமாய் கஷ்டத்துடன் லேசு பிறக்கிறது என்கிறார் ரப்புல் ஆலமீன். கஷ்டம் இருந்தால் அதற்கு பிறகு லேசு வெற்றி கண்டிப்பாக கிடைத்தே தீரும் என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அப்படி என்றால் சில சமயங்களில் நம்மை சூழ்ந்து கஷ்டங்கள் நிறைந்ததாக நம்முடைய வாழ்க்கை அமைந்து விடலாம். அப்படி அமைந்து விட்டால் இப்படி அமைந்து விட்டதே என்று நமக்கு நாமே சொல்லிக்கொண்டு தம்முடைய உயிரை மாய்த்துக் கொள்ளக்கூடாது, தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது. மாறாக அதை எதிர்கொண்டு வெற்றி பெற முயற்சி செய்ய வேண்டும், வெற்றி பெறவும் வேண்டும், ஜெயசீடராக மாறவும் வேண்டும். அப்படி எதிர்கொண்டோம் என்றால் பின் வாழ்க்கையில் மிகப்பெரிய வாழ்க்கை அமையும், மிகப்பெரிய வெற்றி அமையும். உங்களுக்கு புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால் ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குழந்தை செல்வங்களையும் செல்வங்களையும் ஏராளமாக கொட்டி கொடுத்திருந்தான். ஆனால் அதே சமயத்தில் ஒரு நேரம் வந்தது, அவர்களுக்கு மிகப்பெரிய நோய் ஏற்பட்டது. அந்த நோய் இதுவரை யாருக்கும் ஏற்பட்டதில்லை, இதுவரை யாருக்கும் ஏற்பட்டிருக்கவும் இல்லை. இது எப்படிப்பட்ட நோய் என்றால் உடல் முழுக்க தோல் நோய்களாலும் மெலிந்த புண்களாலும் அந்த மெலிந்த புண்களில் புழுக்கள் எல்லாம் ஊறிக்கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட நோய்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்பட்டது. இந்த நோயின் காரணமாய் பெரும் பெரும் பிரச்சனைகளை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்திக்க நேரிட்டார்கள். அதாவது அவர்களுடன் இருந்த செல்வங்களும் குழந்தை செல்வங்களும் சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் மனைவிமார்களும் எல்லாரும் அவர்களை விட்டு பிரிந்து விட்டார்கள். எப்படி அவர்களுடன் பயணித்தார்களோ அதே போன்று அவர்களை விட்டு வெகு தூரம் போய்விட்டார்கள் அவர்களுடைய குடும்பங்களும் செல்வங்களும். ஏனென்றால் அவர்களுக்கு நோய் வந்ததின் காரணமாக பக்கத்தில் கூட யாரும் வரவில்லை, ஒரு சில மனைவிமார்களை தவிர. இப்படி 18 வருடங்கள் சோதனைகளை சகித்துக் கொண்டார்கள் ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்படி சகித்துக் கொண்டார்கள் என்பது மட்டுமல்ல, இந்த சோதனையின் மூலமாய் வந்த மன ரீதியான கஷ்டங்களையும் உடல் ரீதியான கஷ்டங்களையும் சகித்துக் கொண்டு எதிர்கொண்டு மிகப்பெரிய வாழ்க்கைக்கு சொந்தக்காரராய் மாறிப்போனார்கள். இவ்வளவு கஷ்டம் வந்து விட்டது, நம் பக்கத்தில் யாரும் வரமாட்டேங்கிறார்களே, நமக்கு சொந்த பந்தம் யாரும் இல்லாமல் போய்விட்டது, நாம் இன்னும் உயிரோடு தான் இருக்க வேண்டுமா என்று அவர்கள் தன்னைத்தானே மாய்த்து கொள்ளவில்லை, எதிர்கொண்டார்கள், வெற்றி பெற்றார்கள். ஒரு காலம் வந்தது, சில வருடங்களுக்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி முன்னால் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான காசு பணங்களுக்கு சொந்தக்காரராய் இருந்தாரோ, ஓனராய் இருந்தாரோ, அதே போன்றுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை செல்வங்களையும் செல்வங்களையும் கொட்டி கொடுத்தான் என்பது வரலாறு. இந்த ஆயத்திற்கேற்ப இவர்களுடைய வரலாற்று சான்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஆயத்தை உண்மைப்படுத்துகிறது. கைன்னமா அல் உஸ்ரி யுஸ்ரா, இன்னமா அல் உஸ்ரி யுஸ்ரா. கஷ்டத்துடன் லேசு பிறக்கிறது. கஷ்டப்பட்டால் ஒரு லேசு, ஒரு வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி எப்படி இருக்கும்? நிரந்தரமான வெற்றியா இருக்கும், சுபிட்சமான வெற்றியா இருக்கும். யாரும் அந்த வெற்றியை இடையில் அழிந்துவிடும் என்று எண்ணவே தேவையில்லை. நிரந்தரமான வெற்றியா இருக்கும். அல்லாஹ் நமக்கும் தௌஃபீக் செய்வானாக. முடிவாய் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், இது போன்ற வரதட்சணை கொடுமைகள் எவ்வளவு வேகமாக உருவெடுத்து வந்தாலும், இவைகளுக்கெல்லாம் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் சுபிட்சமான தீர்வு இருக்கிறது. அதனாலதான் ஆண்டுதோறும் நொடிதோறும் நாள்தோறும் கோடிக்கணக்கான மக்கள் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் வந்து சேர்கிறார்கள். காரணம், இந்த இஸ்லாமிய மார்க்கம், இந்த இஸ்லாம் என்பது வெறும் மதம் மட்டுமல்ல, ஒரு உயிரை வாழ வைக்கும் பிரம்மாண்டமான வெளிச்சமாய், ஒரு சமூகத்தை நிலைநிறுத்தக்கூடிய தீர்வுகள் அடங்கிய பேரொளியாய் இன்றும் ஜொலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அந்த ஜொலித்துக் கொண்ட வெளிச்சத்தில் தான் நாம் எல்லாம் இன்றும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற வரதட்சணை கொடுமைகளிலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும், குறிப்பாய் நம் முஸ்லிம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக.
எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தம்முடைய உயிரை மாய்த்துக் கொள்ளாமல் ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று அந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்ந்து சாதிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் இந்த உலக மக்களுக்கும் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.